Hi everyone, this is Nandini. நம்ம வீட்டில் சக்ஸஸ்ஃபுல்லி செகண்ட் டைமாக 16 வீக்ஸ் காமாட்சியம்மன் பூஜை அம்பாள் அனுகிரகத்தோட சூப்பராக நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ நான் அந்த ஃபைனல் வீக்கு தாம்பூலம் வாங்கிக்கிறதுக்காக 3 சுமங்கலிஸை இன்வைட் பண்ணியிருந்தேன். அவங்களுக்கு நான் தாம்பூலம்க்கு என்னென்னலாம் பேக் பண்ணியிருந்தேன் அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் பார்ப்பீங்க. ஸோ இது கூடயே சேர்த்து வேறு ஏதாவது கொடுக்கறது நல்லது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டைம்லேருந்து நான் அதையுமே ஃபாலோ பண்ணுறேன். ஸோ நம்ம தாம்பூலம்க்கு கொடுக்குற திங்ஸ் எல்லாமே வச்சு கொண்டு போகிறக்காக ஒரு ஜூட் பேக், அப்புறம் 3 பேத்துக்குமே நான் ஒரே மாதிரி சாரீ டிஃப்ரெண்ட் கலர்ஸில் வாங்கியிருந்தேன். Pink colour, purple colour and onion peel கலரில். இது கூடயே சேர்ந்து மஞ்சள் பூசின தேங்காய், வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, கண்ணாடி, மருதாணி, கண்மை, மஞ்சள் குங்குமம் பேக்கெட், மஞ்சள் சரடு, மஞ்சக்கிழங்கு அண்ட் பொட்டு வைக்கிறதுக்கு பதிலாக நான் குங்குமம் மார்னிங் ஸ்ரீசக்கரம்க்கு அர்ச்சனை பண்ண குங்குமத்தை குட்டி குட்டி பேக்கெட்ஸில் போட்டு எல்லாத்துக்குமே வச்சுட்டேன். ஸோ that அவங்க டெய்லி யூஸ் பண்ணிக்குவாங்க. அண்ட் இது கூடயே சேர்ந்து கண்ணாடி வளையல், சீப்பு, குட்டி ஒரு வெள்ளி மலர். லாஸ்ட் மினிட்ல தோணுச்சு தாம்பூலம் வைக்கலாம் அப்படின்னு. லலிதா சஹஸ்ரநாமத்திலேயே ஒரு நாமாவாக வரும், அம்பாளுக்கு தாம்பூலம்னா ரொம்ப பிடிக்கணும். ஸோ நான் வெத்தலையில் குல்கந்த்லாம் வச்சு தாம்பூலம் வந்து பேக் பண்ணியிருந்தேன். ஸோ இது கூடயே நான் வந்து தட்சணையுமே வச்சுருந்தேன். அது லாஸ்ட் மினிட்ல நான் வந்து ஷூட் பண்ண மறந்துட்டேன். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த 16 வீக் பூஜை நான் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு முன்னாடி அம்பாள் எனக்கு ஒரு பிக்கெஸ்ட் மிராக்கல் பண்ணாங்க. அந்த மிராக்கல் என்ன அப்படிங்கிறத நான் கூடிய சீக்கிரம் லாங் வீடியோவில் வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். டாடா, பாய்.